இம்முறை டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடரில் ஏ பிரிவில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் போட்டியிட உள்ளன. சர்வதேச கிரிக்கெட் சபை மற்றும் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபைக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து பிப்ரவரி முதலாம் தேதி பாகிஸ்தான் இந்தியாவுடனான முதல் சுற்றுப் போட்டிகளில் போட்டியிடுவதில்லை என அறிவித்துள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி குறித்த போட்டி கொழும்பு பிரேமதாச மைதானத்தில் நடைபெறவுள்ளது. குறித்த போட்டியில் பங்கேற்குமாறு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையிடம் இலங்கை கிரிக்கெட் சபை இதற்கு முன்னர் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்திருந்தது. அதற்கு பதில் கிடைக்காத நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுடன் தொலைபேசி மூலம் கலந்துரையாடினார். அதன்போது குறித்த போட்டியில் விளையாடுமாறு கோரிக்கை விடுத்தார். அதனை பாகிஸ்தான் பிரதமர் ஏற்றுக்கொண்டுள்ளார். அதன் பின்னர் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெறவுள்ளது. இந்தியாவுடன் இடம்பெறவுள்ள போட்டிகளில் பங்கேற்கப் போவதில்லை என்ற தீர்மானத்தை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தமை இலங்கையின் கோரிக்கைக்கு அமைய என இலங்கையின் பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஃபாஹிமுல் அசீஸ் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் தலையீடு இந்த போட்டியை நடாத்துவதற்கும் வலய ரீதியில் நட்புறவு மற்றும் அந்யோன்ய நட்புறவை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பாக அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.